அர்ஜுனுக்கு என்ன படிச்சாலும் மெமரியில இல்ல.
Take it, take it, Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites Energy Bar.
Take it, take it, Lion Date Nut Bites.
S, வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice
Renocon Rapid Wall Panels.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact 98427 21500.
நேர்களே வணக்கம். இது சாணக்யா. இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் ஸ்ரீகுமார் இணைந்திருக்கிறார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பீகார் எலெக்ஷன்ஸ் சூடு பறக்க போயிட்டு இருக்கு. தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்டிருக்கிறது ஆர்ஜேடி. வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை அப்படின்றது உட்பட ஏகப்பட்ட வாக்குறுதிகள். மறுபக்கம் பாஜக, ஜேடியு, எல்ஜேபி உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மாதிரி மந்தமாக எலெக்ஷன் கேம்பெயினை நடத்துகிறாங்க அப்படின்ற விமர்சனம் இருக்கிறது. 20 ஆண்டுகள் கழித்து என்டிஏ ஆட்சி அகற்றப்பட்டு இந்திய அலையன்ஸுடைய ஆட்சி மீண்டும் லாலு சர்க்கார் வர இருக்கிறதா பீகாரில்?
பீகார் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மோடுக்கு போயிருக்குன்னு நான் பாக்குறேன். ஏன்னா ரெண்டு இடத்துலயும் ரொம்ப டஃப்பா இந்த எலெக்ஷனை வந்து அணுகிறத நான் கவனிக்கிறேன். முதல்ல ஆர்ஜேடி பக்கத்தை எடுத்து பார்த்தோம்னா அவங்களுடைய ஒரு ஸ்ட்ரென்த் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிதிஷ்குமார் மேல இருக்கிற ஒரு பரவலான ஒரு ஃபெட்டிக், அதாவது ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு சலிப்புத்தன்மை. ஸோ அதை வந்து அவங்க மூலதனமா வச்சு இந்த எலெக்ஷன் அணுகிறாங்க. மற்றபடிக்கு அந்த கூட்டணி, அதாவது சிபிஐஎம்எல், காங்கிரஸ், அந்த விஐபி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படகோட்டிகள், அவர் முகேஷ் சஹினி அவருடைய கட்சி, இது போன்ற சிறிய கட்சிகளுடைய துணையோட அவர் வந்து எலெக்ஷன் அணுகிறாரு. ஸோ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்டிஏ வந்து ஒரு time and tested alliance. So JDU and BJP ரொம்ப காலமா இருந்துகிட்டு இருக்காங்க. நடுவுல சில பிணக்குகள் இருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கிரெடிபிள் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு இது இந்த தடவை வந்து எல்ஜேபி கூட சேர்ந்திருக்காங்க. ஸோ முதலமைச்சர் வேட்பாளர்ல அந்த பக்கம் வந்து தேஜஸ்வி யாதவ், இந்த பக்கம் நிதிஷ்குமார் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டாகிவிட்டது. ஸோ அதுக்கு நடுவுல இந்த தேர்தல் அணுகிறாங்க. பிஜேபி கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் ஒரு ஃபெட்டிக்னு நம்ம பார்த்தாலும் அவர்கிட்ட ஒரு கிரெடிபிலிட்டி இருப்பதையும் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா நிதிஷ்குமார் அளவுக்கு ஒரு அனுபவம் வாய்ந்த தலைவர் சமகாலத்துல வந்து பீகார்ல யாரும் கிடையாது. ஒரு காலத்துல நம்ம சரத் யாதவை பார்த்திருப்போம், லாலு பிரசாத் யாதவுக்கு வயோதிகமாகிவிட்டது, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இல்ல. சோ அந்த காலத்து அரசியல்வாதின்னு பாத்தீங்கன்னா இப்ப நிதிஷ்குமார் தான் இருக்காரு. சுஷில் மோடி உயிரோட இல்ல. சோ இந்த சூழ்நிலையில இந்த எலெக்ஷன் ரொம்ப டஃப்பா இருக்கும். But it will be a one sided election. இது வந்து லாஸ்ட் டைம், அதாவது 2020ல நடந்த மாதிரி ரொம்ப டைட்டா போகும்னு நான் நினைக்கல. It will be a marginal edge for என்டிஏன்னு தான் நான் பாக்குறேன். இது எப்படி இருக்குன்னு போக போக பார்க்கணும்.
எட் நிதிஷ்குமார் ஒரு சீஃப் மினிஸ்டரியல் கேண்டிடேட்டாக இன்னும் என்டிஏ அனௌன்ஸ் பண்ணல, அது ஒரு ப்ராப்ளமாக வந்து நிற்குமோ?
இல்ல, என்டிஏல வந்து நிதிஷ்குமாரை வந்து சீஃப் மினிஸ்டரா அனௌன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா already our existing chief minister. So existing chief மினிஸ்டருக்கு வந்து திரும்ப அவர் தான் அப்படின்னு யாருமே அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. So the election is headed by him, election will continue to head with him. So அப்படித்தான் நான் பாக்குறேன். இதுல என்ன நான் பாக்குறேன்னா, நிதிஷ்குமாரை பிரதமர் மோடியும் சரி மற்ற கூட்டணி கட்சிகளும் சரி அங்கீகரித்து விட்டனர். அதாவது நிதிஷ்குமார் தலைமையில் ஒரு வளர்ச்சிக்குண்டான ஒரு அரசாங்கமாக இருக்க போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மேடைகள்ல அவர் தொடர்ந்து அறிவிச்சுக்கிட்டு இருக்காரு. அண்ட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் கம்மியா இருந்தாலும் நிதிஷ்குமார் தலைமையில் அப்படிங்கிறத வந்து அவங்க டைம் அண்ட் அகைன் அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும். ஸோ நிதிஷ்குமார் தலைமையில குழப்பம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
ஓகே, ஒரு பக்கம் வந்து பார்க்குறோம் அவருக்கான ஃபட்டீக் இருக்குது அப்படின்னா நிதிஷ்குமாரோடைய உடல்நிலை அப்படின்றது ஒரு பெரிய ப்ராப்ளமாக வந்து இருக்குது. அப்போது நிதிஷ்குமாரோட உடல்நிலைன்றது இந்த எலெக்ஷன் ஒரு பெரிய ஃபேக்டரோ?
இல்ல, நிதிஷ்குமார் உடல்நிலையை பற்றி நடுவுல சில சலிப்புகள் இருந்தது உண்மைதான். பட் அதை தாண்டி அவர் தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல கலந்துக்கிறத பாக்குறோம். ரொம்ப ஒரு ஃபயரி ஸ்பீச்சஸ் கொடுக்கறதையும் நம்ம பாக்குறோம். 101 101ன்னு அந்த கேண்டிடேட்ஸை பிரிச்சுக்கிட்டு இப்ப வந்து பிஜேபிலையும் சரி நிதிஷ்குமாரும் சரி அவங்க வந்து அலையன்ஸ் வந்து they started campaigning. அதுல நிதிஷ்குமார் பல இடங்கள்ல அவருடைய கேம்பெயினிங்ல வந்து எந்த விதமான சுணக்கமோ அல்லது வந்து ஒரு தவறான ஒரு தொய்வோ இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அந்த முதல்ல நடுவுல அந்த ஸ்பீச்சஸ் அந்த ஒரு பேச்சுக்கள் இருந்தது. அதாவது நிதிஷ்குமாருக்கு அந்த ஒரு வயோதிகம் காரணமான பிரச்சனைகள் வந்து விட்டதா அப்படிங்கிற ஒரு இஷ்யூஸ் இருந்தது. பட் எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஒன் ஆஃப் the இஷ்யூஸா இருக்கலாம். பட் தேர்தல் பிரச்சார கூட்டத்துல வந்து அதை நம்ம காண கிடைக்கல. He is on the foot அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம்.
ஓகே, இதில் பிஜேபியுடைய ரோல் அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? பிஜேபி வந்து ரொம்ப வருஷமாக ஒரு ஜூனியர் பார்ட்னராக இருந்து இப்போ சரிசமமாக வளர்ந்து நிற்கிறது. பிஜேபியை மையப்படுத்தி தான் அங்கே ஆர்ஜேடியே அரசியல் செய்கிறது. நிதிஷை கூட விட்டுட்டு பிஜேபி தான் ஆர்ஜேடியும் காங்கிரஸும் டார்கெட் செய்கிறத பார்க்குறோம். பிஜேபி இம்முறை வந்து எப்படி தேர்தலை அணுகுகிறது, இம்முறை எப்படி நம்ம எதிர்பார்க்கலாம்? கடந்த முறை நம்பர் 2 பார்ட்டி இருந்தது, 75 சீட்டு ஆர்ஜேடி எடுத்திருந்தது. நம்பர் 2 பார்ட்டியாக பிஜேபி 73 சீட்டு எடுத்திருந்தது. இம்முறை எப்படி இருக்கிறது? நம்பர் 1ஐ நோக்கி நகருமா இல்லை வீழ்ச்சி இருக்கும்?
இல்ல, பிஜேபி அதே மெயின்டைன் பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. இந்த 101ல கிட்டத்தட்ட ஒரு 75 to 80 seat அவங்க கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய டார்கெட்டாக இருக்கும். பட் நிதிஷ்குமார் என்ன நினைப்பாருன்னா, போன தடவை கிடைச்ச அந்த 50-யை வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு பார்ப்பாரு. அந்த 50 ரேஞ்சை வந்து தாண்டி ஒரு 60க்கு மேல போகணும் அப்படின்னு பார்ப்பாரு. ஏன்னா போன தடவை நிதிஷ்குமாருக்கு எதிரான பிரச்சனை ஏற்பட்டதுக்கு முக்கிய காரணம் எல்ஜேபி, அதாவது சிராக் பாஸ்வான். சிராக் பாஸ்வான் இல்லாம இருந்திருந்தா இவ்வளவு சீட்டுகள் குறைந்திருக்காது நிதிஷ்குமாருக்கு.
ஏன்னா அவர் பிஜேபிக்கு எதிராக ஆளையே நிக்க வைக்கல, நிக்க வச்சது ஃபுல்லா நிதிஷ்குமாருக்கு எதிராக தான் அவர் ஆளை நிக்க வச்சாரு. ஸோ அதுடைய ஒரு கிளாஷ் வந்து ஆர்ஜேடிக்கு ஒரு ஃபேவரபிளா போன ஒரு விஷயத்தை பாக்குறோம் 2020ல. இந்த முறை அந்த பிரச்சனை இல்லை. ஸோ நிதிஷ்குமார் அதை கொஞ்சம் தாண்டி தான் பண்ணணும் அப்படின்னு பார்ப்பாரு. அண்டு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நம்பர்ஸ் டசன்ட் மேட்டர். அங்க வந்து when they take a principle stand, இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரால ஷிண்டே விஷயத்திலேயே நம்ம பார்த்திருக்கலாம். கிட்டத்தட்ட அவங்க 2.5 வருஷத்துக்கு மேல ஷிண்டேயை வந்து அவங்க முதலமைச்சரா இருக்க விட்டாங்க. அவங்க வந்து அதுல இது பண்ணல. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பீப்புளோட பப்ளிக் மேண்டேட் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஃபட்னவிஸ் திரும்ப சீஃப் மினிஸ்டர் ஆறாரு. அதே மாதிரி 2020லயே நம்ம கவனிச்சிருக்கலாம், நிதிஷ்குமார் தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி அறிவிச்சு அந்த தேர்தலை அணுகினாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாருக்கு கம்மி சீட்டும் பிஜேபிக்கு ஜாஸ்தி சீட்டும் கிடைச்சது. பட் நிதிஷ்குமார் அப்பவே சொன்னாரு, உங்களுக்கு தான் ஜாஸ்தி சீட் கிடைச்சிருக்கு, நீங்க ஒருத்தரை அனௌன்ஸ் பண்ணுங்க, நான் விலகிக்கிறேன்னாரு. பட் ஃபட்னவிஸ் அப்பதான், ஃபட்னவிஸ் வந்து அந்த நேரத்துல 2020ல அவர் தான் மேலிட பார்வையாளர் பிஜேபியை பொறுத்த வரைக்கும். ஸோ அவர் என்ன பண்ணாருன்னா, இல்ல உங்களுடைய தலைமையில தான் எலெக்ஷன் அணுகினோம், ஸோ அதனால உங்களுடைய தலைமையில தான் ஆட்சியும் அமையும் அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்தினார். பிரதமரும் அதையே தெளிவுபடுத்தினார். ஸோ அதனால நிதிஷ்குமாருக்கு கம்மி சீட் இருந்தாலும் அவர் சீஃப் மினிஸ்டர் ஆனார். எனக்கு தெரிஞ்ச அதே செட்டப் தான் இப்பவும் தொடரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு 2-3 காரணங்கள் உண்டு. ஒன்று, பிஜேபி தான் தலைமையில தான் சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணல, அது ஒரு பாயிண்ட். நிதிஷ்குமார் சிட்டிங் சீஃப் மினிஸ்டரா இருக்கார். சோ அவர் தலைமையில தொடர்றதா இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட. அதை வந்து பிரதமரும் பல மேடைகள்ல சொல்றாரு, சிராக் பாஸ்வானும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, அதையும் நம்ம பாக்குறோம். மூணாவது, இப்ப மத்தியில இருக்கிறது ஒரு கூட்டாட்சி, அதுல நிதிஷ்குமாரோட கட்சி வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. சோ என்னைக்குமே வந்து பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ முக்கியமான அரசியல் கட்சிகள் சென்ட்ரல் பிஜேபியை வந்து முக்கியமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய அரசியல் கட்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆந்திராவை சந்திரபாபு நாயுடு, மகாராஷ்டிரால ஷிண்டே, பீகார்ல நிதிஷ்குமார் அண்ட் சிராக் பாஸ்வான். இவங்க தான் சென்ட்ரல் பிஜேபியோடைய அலையன்ஸ் பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இவங்க யாருமே பிரச்சனைகளுக்கு உள்ளாக கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஆல்ரெடி சந்திரபாபு நாயுடு 2024ல ஜெயிச்சிட்டாரு, ஸோ அவரால் ப்ராப்ளம் வர வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி மகாராஷ்டிரால ஷிண்டேயும் சரி அஜித் பவாருக்கும் அவங்களையும் வந்து ஆட்சியில வந்து உட்கார வச்சாச்சு. ஸோ அவங்களாலையும் பெரிய பிரச்சனைகள் கிடையாது. நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய டேர்ன் யாருன்னா நிதிஷ்குமார் அண்ட் சிராக் பாஸ்வான். அவங்களையும் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா BJP government at the centre will be more stable. So அதை நோக்கித்தான் மத்திய பாஜகவுடைய அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி நகரும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஓகே, பட் ஆனால் இதுக்கு நம்பர் எடுக்கணும் அப்படின்னா பிஜேபிக்கு அந்த கூட்டணிக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி வேணும், ரைட்? உங்களுக்கு எல்ஜேபிக்கும் சிராக் பாஸ்வானுக்கும் நிதிஷுக்குமான புகைச்சல் பார்த்துருப்போம். 5 வருஷம் முன்னாடி நிதிஷுக்கு எதிராக மட்டுமே கேண்டிடேட்ஸை ஃபுல்லாக நிப்பாட்டி, ஜேடியூக்கு எதிராக ஃபுல்லாக எல்ஜேபி நிப்பாட்டி எப்படி டேமேஜ் பண்ணாங்கன்றதை நீங்களும் சொன்னீங்க, ரிசல்ட்ஸும் இருக்குது. அப்படி இருக்கு இப்போ திருப்பி கூட்டணிக்குள்ளே வந்து முன்பு போல் இல்லாமல் ஒரு 29 சீட்டு வாங்கி அது ஒரு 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 கெமிஸ்ட்ரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, கெமிஸ்ட்ரி இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். அதுக்கு முக்கிய 2-3 எக்ஸாம்பிள் சொல்லலாம், எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த கூட்டணியில யாருமே ரெபல் கேண்டிடேட்ஸே கிடையாது. ஐ மீன், அந்த கூட்டணிகளுக்குள்ள தனிப்பட்ட முறையில சில பேர் ரெபல்ஸா நிக்கலாமே தவிர ஒரு கட்சி இன்னொரு கட்சியை ஓவர்லேப் பண்ணி நிக்கிறத நம்ம பார்க்கல. கரெக்டா அவங்க பிரிச்சுக்கிட்டாங்க. 243 சீட்ல 101 for BJP, 101 for JDU, 29 for LJP, 6 for RLM, அதாவது உபேந்திர குஷ்வாஹாவோட கட்சி, மாஞ்சியோட கட்சிக்கு 6 அப்படிங்கிறத தெளிவா அவங்க பிரிச்சுக்கிட்டாங்க. ஸோ இதுல அபிஷியலா கேண்டிடேட்ஸ்ல வந்து எங்க விதமே குழப்பமே கிடையாது. ஸோ இது ஒரு பாயிண்ட். செகண்ட், நீங்க சொன்ன மாதிரி after a very very long time, நான் சொல்றது 2000 இயர்னு நினைக்கிறேன், 2000வது ஆண்டுல எல்லாரும் ஒன்னா நின்னாங்க. அப்ப வந்து ராம்விலாஸ் பஸ்வானும் சரி, பெர்னாண்டஸ், நிதிஷ்குமார், பிஜேபி எல்லாரும் ஒன்னா நின்ன டைம் வந்து 2000வது ஆண்டு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் கழித்து சிராக் பாஸ்வானும் அல்லது ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சியும் ஜேடியுவும் ஒன்றாக இணைந்து இந்த எலெக்ஷன் அணுகிறாங்க. நீங்க போன எலெக்ஷன்ல பார்க்கலாம், எல்ஜேபி தனியா நின்னது. 2015 தேர்தலில் பிஜேபி எல்ஜேபி நின்னது, ஜேடியு தனியா நின்னது. சோ இது போன்ற விஷயங்கள் பார்க்கலாம்.
பட் 2019 2024 பார்த்தேன், 2019 2019.
2020, நான் சொல்றது பார்லிமெண்ட் எலெக்ஷனை சொல்லல, அசம்பிளி எலெக்ஷன்ல 2010ல பாருங்க, LJP was with Congress and RJD, BJP JDU தனியா நின்னது. 2005வது வருஷம் பாத்தீங்கன்னா எல்ஜேபி மட்டுமே தனியா நின்னது. சோ இந்த எலெக்ஷன்ல தான் எல்ஜேபி, ஜேடியு, பிஜேபி இவங்கெல்லாம் ஒன்னா நிக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம நீங்க 2-3 நாட்களுக்கு முன்னாடி சிராக் பஸ்வானோட வீட்டுக்கு நிதிஷ்குமார் சென்றது, இந்த சத் பூஜா சம்பந்தமா அவங்க குடும்பத்தோட ஒன்னா புகைப்படம் எடுத்துக்கொண்டதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே இந்த கெமிஸ்ட்ரியை இம்ப்ரூவ் பண்ற ஒரு ஆக்டிவிட்டி தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கெமிஸ்ட்ரி இல்லாம இருந்த ஒரு டைம் உண்டு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து எல்ஜேபி, அதாவது சிராக் பஸ்வான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக தன்னை அடையாளப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார். அவர் பொறுத்த வரைக்கும் நிறைய சீட் வரணும், நல்ல கேண்டிடேட்ஸ் ஜெயிக்கணும், ஸோ that நம்ம வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கணும் அசம்பிளியில அப்படின்னு அவர் பார்க்கிறாரு. ஸோ அதனாலதான் அவர் கேட்டு வாங்கினாரே தவிர அது வந்து ஒரு டெம்பரவரி ஃபேஸா தான் நான் பார்க்கிறேன். So once the issue is settled, chemistry வந்து இந்த தடவை வந்து it's not a problem for NDA அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். Chemistry is not an issue for NDA this time.
ஓகே, அதே சமயம் உங்களுக்கு குஷ்வாஹா, மாஞ்சி போன்றவர்கள்லாம் வந்து எங்களுக்கு 6 சீட்டு தானா அப்படின்ட்டு ஒரு மாதிரி அவங்களும் டவுனில் இருக்கிறத பார்க்குறோம். டோட்டலாக வந்து டூ பர்ஃபெக்ட் ட்ரை பண்ண போய் என்டிஏக்குள்ளே இன்னொரு ஃப்ரிக்ஷனல் இது இருக்கோ, ஃப்ரிக்ஷன்ஸ் இருக்கோ.
நீங்க சொல்றது என்ன ப்ராப்ளம் என்னன்னா, மொத்தம் 5 கட்சிகள். இந்த 5 கட்சிகள்ல வந்து எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆகணும். அது ஒரு பெரிய ஒரு பிரம்ம பிரயத்தனமாக இருந்திருக்கு இந்த எலெக்ஷன்ல. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து 100 சீட் போல ஜெயிக்கணும் நிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. நிதிஷ்குமாரோட கட்சி பிஜேபியை தாண்டி ஒரு சீட் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட ஒரு கிரைட்டீரியாவா இருந்திருக்கு. பஸ்வானுக்கு வந்து, சிராக் பஸ்வானுக்கு வந்து 30 சீட்டுக்கு கிட்டத்தட்ட இருக்கணும், அதுக்கு குறையக்கூடாதுங்கிறதுல அவர் தெளிவா இருந்திருக்கிறாரு. அண்ட் மாஞ்சி கட்சியும் குஷ்வாகாவும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சீட் வேணும் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருந்திருக்காங்க. ஸோ 5 பேருக்குமே இருக்கிற 240 சீட்டு 243 சீட்டை பிரிச்சு கொடுக்கணும். இதுல என்ன இருக்குன்னா, முதல்ல பிளான் ஆயிருக்கிறது பிஜேபிக்கு 101, ஜேடியுக்கு 102, சிராக் பஸ்வானுக்கு 26, அண்ட் மாஞ்சி அண்ட் குஷ்வாகாக்கு 8 8, இப்படிதான் பிளான் ஆயிருக்கு. குஷ்வாகாவோட பிளான், அவருடைய ப்ரப்போசல் என்னவா இருக்குன்னா, நீங்க யாருக்கு வேணாலும் எவ்வளவு சீட் வேணாலும் கொடுங்க, மாஞ்சி எவ்வளவு சீட் வாங்குறாரோ அதுக்கு ஒரு சீட்டு கூட எனக்கு குறையக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய கண்டிஷனா இருந்திருக்கு. ஸோ இப்படிதான் முதல்ல இனிஷியல் செட்டப் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இவர் 30க்கு குறைய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால எல்லாரும் ஒரு ஒரு தியாகம் பண்ணிருக்காங்க. 102ங்கிறத ஜேடியு ஒரு சீட்டு குறைச்சிருக்காரு, குஷ்வாகாவும் மாஞ்சியும் ஆளுக்கு தலா ஒரு ஒரு சீட்டை குறைச்சிக்கிட்டு 26ங்கிறத 29 ஆக்கி சிராக் பஸ்வானுக்கு கொடுத்திருக்காங்க. சிராக் பஸ்வான்ட்ட என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுக்கு 29 சீட்டு கொடுக்கப்பட்டாலும் நீங்க கேட்கிற சீட்ல நீங்க அடம் பிடிக்க கூடாது. So that number of seats will be for you, but choice of the seat அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அவருக்கு தெளிவுபடுத்தப்பட்டு கிட்டத்தட்ட எல்லாரையுமே ஒரு சமநிலைக்கு கொண்டு வரத்துக்கு பிஜேபி இதுல முயற்சி பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஜேடியு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாங்க, இது வந்து எனக்கும் உங்களுக்கும் உண்டான சீட்டு ஓகே, பட் மிச்ச கூட்டணி கட்சிகளை சமாளிக்க வேண்டிய பொறுப்பு வந்து பாஜகவோடது, அதுல நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம்ட்டாங்க. பொறுப்பை ஜேடியு வந்து பிஜேபி கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ பிஜேபி தான் இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க மத்தியஸ்தம் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறத நம்ம பாக்குறோம்.
Okay, shifting on to focus to INDI. இந்த இந்திய அலையன்ஸ் அப்படின்றது ரொம்ப ஃப்ராக்மெண்டடாக எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு அணிவகுக்கப்பட்ட பல சக்திகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் இருக்குது ஆர்ஜேடி, காங்கிரஸ் அப்படின்றத தாண்டி உங்களுக்கு வந்து விஐபி விகஷீல் இன்சான் பார்ட்டியிலேருந்து உங்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், அங்கே இருக்கக்கூடிய பெரிய கம்யூனிஸ்டான மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், அதை தாண்டி சிறிய கட்சிகள் அப்படின்னு வரிசையாக நிற்கிறாங்க. அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது இந்திய அலையன்ஸ் கத்பந்தன்?
இல்ல, மகாகட்பந்தனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கு. என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து தேஜஸ்வி யாதவை அங்கீகரிப்பதற்கு காங்கிரஸ் அந்த அளவுக்கு தயாரா இல்லை. போன தடவை பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒத்துமையா இருந்தாங்களோ, 2020ல இருந்த ஒற்றுமை எனக்கு தெரிஞ்சு 2025ல இருப்பதாக தெரியவில்லை. ராகுல் காந்தியே என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அசோக் கெலாட்டை விட்டு தான் அனௌன்ஸ் பண்ண சொல்றாரு தேஜஸ்வி யாதவுடைய சிஎம் கேண்டிடேச்சரை. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இந்த விகாஸ்ஷீல் இன்சான் பார்ட்டி விஐபி கட்சி அப்படிங்கிறது வந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை ரொம்பவே டீரைல் பண்ணிட்டாங்க. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்மூத்தா இருக்கணுமோ அது இல்லாம போய் ரொம்ப கீழே கொண்டு போயிட்டாங்க அந்த அலையன்ஸை. அதாவது அந்த பேச்சுவார்த்தைகள், கூட்டணி.
இல்லை, அது விஐபி கட்சியை சொல்லணுமா இல்லை காங்கிரஸை சொல்லணுமா? காங்கிரஸ் தான் புல்லிங் ஃபேக்டர்னா ஆர்ஜேடி கம்ப்ளைண்ட் பண்ணுது, விஐபியா அந்த கட்சியா உங்களுக்கு ப்ராப்ளம்னு சொல்ல முடியும்?
இல்ல, காங்கிரஸ் ஒரு பக்கம் தான். காங்கிரஸோட எதிர்பார்ப்பு போன தடவையை விட ரொம்ப இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. But VIP played a big spoil sport this time. ஏன்னா நான் வந்து சில பீகார்ல இருக்கக்கூடிய சில நண்பர்கள்ட்ட கேட்டேன், பத்திரிகையாளர்கள்ட்ட பேசின போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது போன்ற ஒரு சூழ்நிலை ஆர்ஜேடிக்கு வந்ததே கிடையாது. இதுல பீகாரை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு டிராகிங் பண்ணி தொகுதி பங்கீடு லேட் ஆகி வேட்பாளர்கள் லேட் ஆகி இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. அவங்க பிக்ஸ் பண்ணுவாங்க, தொகுதி இவ்வளவுதுன்னு சொல்லுவாங்க, பிரிச்சு கொடுப்பாங்க, எல்லாமே அவங்க கையில தான் இருந்தது. இந்த தடவை வந்து பெரிய பிரச்சனைகளுக்கு இருந்தது. ஏன்னா சிபிஐஎம்எல் முதல்ல சீட் அனௌன்ஸ் பண்ணி அப்புறம் வித்ட்ரா பண்ணாங்க, அப்புறம் விஐபி வந்து போட்டி கேண்டிடேட்ஸை போட்டாங்க, காங்கிரஸ்க்கு கொஞ்சம் லேட் ஆச்சு, அதுக்கப்புறம் ஆர்ஜேடி கேண்டிடேட்ஸை போட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு குழப்பத்தை கொடுத்தது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் they are also not in very good shape. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய கூட்டணி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்ஜேடியுடைய ஒரு ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மையப்புள்ளியா வச்சுதான் சுழண்டுகிட்டு இருக்கு. பாக்கி பேருக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கிடையாது. காங்கிரஸுக்கு ஒரு சில ஏரியாஸ்ல இருக்கு, அந்த இடத்துல ஆர்ஜேடிக்கு இது கிடையாது, ஸ்ட்ரென்த் கிடையாது. சிபிஐஎம்எல் ஹெல்ப் பண்றாங்க, அது ஒரு பக்கம். ஸோ மற்றபடிக்கு யாருக்கும் ஒரு பெரிய அளவுல அங்க ஸ்ட்ரென்த் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஸோ ஆர்ஜேடியை பொறுத்த வரைக்கும் என்ன நான் பாக்குறது எப்படின்னா, 2020ல ஒரு பெரிய மொமெண்டம் இருந்தது தேஜஸ்வி யாதவ்க்கு. ஸோ ஈவன் கருத்து கணிப்புகளே வந்து அவர் தான் வரப்போறாரு அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு மொமெண்டம் வந்து இந்த தடவை இல்லை. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, அவருடைய பெரிய பிளாக் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் ஒரு அவருடைய தலைமையிலான அந்த ஒரு சீஃப் மினிஸ்டர் ஸ்பேஸா வரும்போது எல்லாருக்குமான ஒரு தலைவராக இருக்கிறார். அவருக்கு வந்து அந்த கேஸ்ட் நியூட்ரலா இருந்து ஒரு ஆர்கனைசேஷன்ங்கிறத தாண்டி ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு பேன் பிஹாரி லீடரா இருக்காரு. பட் தேஜஸ்வியை பொறுத்த வரைக்கும் he's not acceptable to all sections. எல்லாருக்குமான ஒரு தலைவராக இன்னும் எழும்பி வரவில்லை.
எல்லாருடைய நம்பிக்கையை அவரை பெற முடியவில்லை. ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு ஹேண்டிகேப்பா நான் பாக்குறேன் ஆர்ஜேடியை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, இதில் போல் ப்ராமிசஸ் அப்படின்றது பார்க்குறோம்ல, அது ஒரு ஃபேக்டர் தானேங்க.
இல்ல அதாவது இப்போ ஒரு சில ஸ்டேட்ஸ் இருக்கு. இப்போ அன்லைக் இப்ப தமிழ்நாடு நம்ம சொல்றோம், கர்நாடகா சொல்றோம், ஒரு சில ஸ்டேட்ஸ்ல வந்து இந்த போல் ப்ராமிசஸ் will work, ஒரு சில ஸ்டேட்ஸ்ல poll promises will not work. இப்போ குஜராத்ல அது ஒர்க்கே பண்ணல. அதே மாதிரி ஈவன் நான் பீகார்லயுமே நான் சொல்லுவேன், பீகார்ல I don't think it will work. காரணம் என்னன்னு சொல்றேன், நீங்க அரசியலை வந்து முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா Bihar is one such state where you can learn politics. அங்க இருக்கக்கூடிய சிறிய டீ கடையில கூட அரசியல் பேசப்படும். They are well informed. இப்ப வந்து நீங்க அரசியல் கத்துக்கணும் அப்படின்னா ஒரு 4-5 ஸ்டேட் இருக்கு. Those states decide how அந்த அரசியல் எப்படி அப்படிங்கறத ரொம்ப ஆழமாக கவனிக்கக்கூடிய சிட்டிசன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, பீகார், பெங்கால், ஈவன் தமிழ்நாடு, இதெல்லாம் எக்ஸாம்பிளா சொல்லலாம். இப்ப பாக்கி ஸ்டேட்ஸ் வந்து it is different, but these states are different. ஏன்னா நீங்க
These states are unique in their own nature.
yes, unique in their own nature. And நீங்க ஒன்னு சொல்லிட்டு உடனே நீங்க தப்பிச்சு போக முடியாது. People will ask questions. International பாலிடிக்ஸை கூட பீகாரிஸ் அதை வந்து உன்னிப்பா கவனிப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டுல எப்படி ஒரு இமேஜ் உருவாயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, பீகார் பீப்புள்லாம் வந்து வெத்தலை பாக்கு பான் போடுறவங்க, பேல்பூரி விற்கிறவங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அவங்கள ரொம்ப மட்டம் தட்டி ஒரு பேசு பொருளாக்கி நம்ம வச்சிருக்கோம். It is not so. பீகார்ல இருக்கக்கூடிய காமன் பீப்புளுக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் நுண்ணறிவு எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே கிட்டக்க வர முடியாது, வேற எந்த ஸ்டேட்டுமே கிட்டக்க வர முடியாது அப்படின்னு சொல்றேன், இன்க்ளூடிங் தமிழ்நாடு. சோ ஒரு ஸ்டேட்ல உள்ள லீடர்ஸ் யாரு, அவங்க ஒரு அனௌன்ஸ் பண்றாங்கன்னா அதுக்கு பேக்ரவுண்ட்ல எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கு, சாத்தியமா சாத்தியம் இல்லையா, அந்த அளவுக்கு சீர்தூக்கி பார்த்து அந்த மனத்திரைக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்களை கூட ஆழ்ந்து அறிந்து ஆய்வு பண்ற ஒரு திறமை வந்து பீகார் மக்களுக்கு இருக்கு. ஸோ அதனால தான் நான் சொல்றேன், இந்த whatever they say the announcement, Bihar people will not take it that much seriously. ஏன்னா இத மாதிரி பல விதமான அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து பல எலெக்ஷன்ஸ்ல வந்திருக்கு. ஸோ அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மட்டுமே வந்து தேர்தல் வாக்குறுதியை வந்து புரட்டி போடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படியே பார்த்தா கூட இந்த 10,000 ரூபா கொடுத்தாங்க இல்லையா, நிதிஷ்குமார் கொடுத்த அந்த இது வந்து it was a well thought out அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா நிறைய பேர் இங்க என்ன சொல்லுவாங்கன்னா இது வந்து ஒரு லஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி லஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து பாக்கி தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய ஊடகவியலாளர்கள் தான் அதை சொல்லி நான் கேட்கிறேன். அப்ப தமிழ்நாட்டுல குடிக்கக்கூடிய விஷயத்த என்னன்னு சொல்லுவாங்க அப்போ? ஸோ இங்க கொடுத்தா இது வந்து உரிமை தொகை, அங்க கொடுத்தா அது லஞ்சம் அப்படின்னா அது எப்படி சொல்றது? ஏன்னா பீகார் பீப்புள் யூஸ்வலி, அதாவது ஒரு விமன் சென்ட்ரிக் எலெக்ஷன் அது எப்போதுமே. அந்த குண்டா ராஜ் அல்லது வந்து இந்த ஜங்கிள் ராஜ் அப்படிங்கிறத வந்து தாண்டி 2005ல மக்கள் வந்து ஒரு சேஞ்சுக்கு ஓட்டு போட்டாங்க. அதுல வந்து women played a vital role. 2020லயே women played a vital role. 2010 டயத்துல எல்லாம் நீங்க பார்த்திருக்கலாம், நிதிஷ்குமாருடைய எல்லா ஸ்கீம்ஸுமே வந்து விமன் சென்ட்ரிக்கா இருந்திருக்கு. குறிப்பா அந்த கல்வி பள்ளி மாணவிகளுக்கு சைக்கிள் கொடுக்கக்கூடிய திட்டம், ஸ்கூல் கோயிங் கேர்ள்ஸ்க்கு சைக்கிள் கொடுத்தார். So that was a very big hit in Bihar. So schemes should be reachable, அதுபடிதான் நான் பார்க்கிறேன். ஸோ மேர் போல் ப்ராமிசஸ் மட்டும் எலெக்ஷன்ல ஜெயிக்கு வெற்றிக்கு தேடித்தரும் அப்படின்னு நான் நினைக்கல.
ஃபைனல் லாஸ்ட் கொஸ்டின் சார், இதில் வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது, இதில் எப்படி ஜாதி, எப்படி போல் ப்ராமிசஸ், எப்படி மித்ததெல்லாம் வந்து ஒரு ஒரு ஃபேக்டர்ஸாக இது ஆகுமோ அது ஆகுமோன்னு பேசப்படுதோ, அதே போல் ஒரு முக்கியமான விஷயம் RSS உடைய ரோல் இதில் எப்படி இருக்கும்? ஹரியானாவில் பார்த்துட்டோம், மகாராஷ்டிராவில் பார்த்தோம். இந்த ரெண்டுத்துலேயுமே வந்து லாஸ்ட் மினிட்ல, லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸில் RSS போய் பண்ண அந்த திண்ணை பிரச்சாரங்கள் அப்படின்றதும், நோட்டீஸ் கொடுத்ததும் அது போன்றவையெல்லாம் வந்து பெரிய அளவில் பிஜேபிக்கு ஆதரவாக வந்தது. எது லோக்சபா எலெக்ஷன்ஸில் மிஸ் ஆச்சோ அது பிஜேபிக்கு நடந்ததை பார்த்தோம். ரிசல்ட்ஸ் எப்படி வந்ததுன்றது எவிடென்ட், கையில் நம்பர்ஸோடு இருக்குது. அதுபோல் பீகாரில் ஏதாவது இம்முறை எதிர்பார்க்கலாமா? பீகாரில் RSS இறங்கியிருக்கிறதா? அதோடைய இம்பேக்ட் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
இந்த தடவை RSS இறங்கி இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். RSS also working. இன்னொன்னு ஒண்ணு, இப்ப மட்டும் இல்லை, ஈவன் இன் 1975, 77, ஈவன் 74ல நான் சொல்றேன். I am taking you back கொஞ்சம் ஃபியூ பழைய ஒரு வரலாறு நம்ம புரட்டி பார்த்தோம்னா, ஒரு பீகார்ல வந்து ஒரு ஜேபி மூமெண்ட் ஆர் ஸ்டூடெண்ட் மூமெண்ட்னு ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு 1974ல. அப்ப வந்து மெயினான அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப இருந்த அங்க இருந்த காங்கிரஸ் அரசாங்கத்தை எதிர்த்து மாணவர் அமைப்பு ஒரு பெரிய போராட்டம் நடத்தியது. இப்ப நம்ம சொல்ற அந்த ஜென்சி இருக்கு இல்லையா, அது அப்பவே அவங்க பண்ணாங்க. சாத்திர பரிஷத்துன்னு பேர் அதுக்கு. அந்த சாத்திர பரிஷத்துல சோசியலிஸ்ட் மாணவர்களும் இருந்தார்கள், கம்யூனிஸ்ட் மாணவர்களும் இருந்தார்கள், ஜனசங்கத்தை சேர்ந்த ABVP RSS உடைய மாணவர்களும் இருந்தார்கள். சோ அப்ப ABVP மிகப்பெரிய பங்காற்றினார்கள். நான் சொல்றது 1974ல. சோ அது வந்து அந்த ஆட்சி மாற்றம் வந்து அவங்க ரெசிஸ்ட் பண்ணி பார்த்து கடைசியில ஜேபி அதுல மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ் ஆகி அது எமர்ஜென்சியில முடிஞ்சு அப்புறம் நடந்தது வரலாறு அமையும். இந்த முறை பாத்தீங்கன்னா RSS அதே மாதிரி இறங்குறாங்க. But unlike for example Madhya Pradesh மாதிரி, ராஜஸ்தான் மாதிரி, குஜராத் மாதிரி, மகாராஷ்டிரா மாதிரி, அந்த மாதிரி இல்லாம RSSக்கு they have a unique sense in Bihar. அவங்க வந்து அவங்களுடைய ஸ்டைல் will be different. ஒவ்வொரு மாநிலத்திலும் அவங்களுடைய அடாப்ட் பண்ணக்கூடிய அந்த பிரச்சாரத்தின் அந்த டைப் இருக்கு இல்லையா, அதோடைய வெரைட்டி will be different. திண்ணை பிரச்சாரங்களை வேற மாதிரி, மகாராஷ்டிரால ஒரு மாதிரி பண்ணாங்க, ஹரியானால ஒரு மாதிரி பண்ணாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷன்ல பீகாரை பொறுத்த வரைக்கும் ஹரியானா ஸ்டைல் ஆஃப் கேம்பெயின் இருக்கும் RSSல அப்படின்னு நான் யூகிக்கிறேன். ஸோ அங்க வந்து ஏன்னா மகாராஷ்டிராலையாவது அவங்க ரொம்ப விசிபிளா இருந்தாங்க RSS பொறுத்த வரைக்கும், அவங்களோட ஒர்க்கிங் ரொம்ப விசிபிளா இருந்தது. பட் ஹரியானால it was very invisible. வெற்றிக்கு அப்புறம் தான் RSS அங்க வேலை பார்த்திருக்குங்கிறதே நிறைய பேருக்கு தெரிஞ்சுது. ஸோ அந்த அளவுக்கு RSS உடைய அமைப்பு இந்த முறையும் பீகார்ல வேலை பார்ப்பாங்க அப்படின்னு நான் கேள்விப்படுறேன். சில வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் நான் கேள்விப்படுறேன். சில நியூஸ் ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. அண்ட் ABVP அதுல அதே முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஸ்டூடெண்ட் அமைப்பு அவங்களும் இதுல வேலை செய்யறத நான் பாக்குறேன். ஸோ இதோடைய வெற்றி எப்படிங்கிறது RSS அப்படியே டேர்ன் அரவுண்ட் பண்ணுவாங்கங்கிறது வந்து I am not convinced. அவங்களுடைய பங்கு எங்க இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அந்த மார்ஜினல் சீட்ஸ் அதை வந்து சக்சஸ் சீட்ஸா மாத்தக்கூடிய திறமை உள்ளது அவங்களுக்கு. ஒரு லூசிங் சீட்டை வின்னிங் சீட்டா மாத்துறது வேற, ஒரு மார்ஜினல் சீட்டை இருக்கிறத எட்ஜ் ஓவர் சீட்டா மாத்துறது வேற. ஸோ அதற்கு உண்டான ஒரு அமைப்பு ரீதியான சப்போர்ட்டை வந்து RSS கொடுப்பாங்க அப்படின்னு நான் பாக்குறேன்.
Final one last question, one word answer வந்து நான் எதிர்பார்க்குறேன். Who is second? யார் முன்னிலையில் இருக்கிறார்?
இப்ப ரெண்டு பேரும் ரொம்ப டைட்டா இருக்காங்க. But I feel NDA will edge over அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ரொம்ப நன்றி திரு ஸ்ரீகுமார், இத்தனை நம்மோடு இணைந்து ரொம்ப டீட்டெயில்டாக நுணுக்கங்களோடு பீகார் அரசியலை நம்மோடு விளக்கியதற்காக மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.